வாங்க ரத்னாமா கிச்சன் வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து மாங்காய் பச்சடி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம்.
சரி கொடுங்க, எடுக்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, மாங்காய் வந்து சீவி வச்சுருக்குறாங்க. ஒரு மாங்காய் எடுத்து இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், இந்த ரெண்டு வெல்லம். இதில் வந்து கல் மண் இருக்குங்கிறனால தூள் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்குறாங்க. இது தண்ணியில் வச்சுருக்குறாங்க. அப்புறமேட்டு இது ஊற்றணும். இப்போ இதை வந்து பொடி பொடியாக நறுக்கிடுவோம். நறுக்கிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு இப்போ வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சாம்பாருக்கு மாங்காய் பச்சடிக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பொடி பொடியாக நறுக்கணுங்க. இந்த கடுகையும் வத்த மிளகாயும் போட்டுருவோம்.
கேசரி எடுத்து.
கொஞ்சம் பெருங்காயம், இப்போ வெங்காயம் போட்டுடலாம். கருவேப்பிலை, வெங்காயம் போட்டாச்சு. கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் வதக்கலாம்.
Say Batman.
கொஞ்சம் பொன்னரமாக ஆகணும். அதுக்குள்ளேயும் இது வெல்லம் போடணும். ஆனால் கொஞ்சம் எது உப்பு போட்டோம்னா தான் அந்த வெல்லம் வந்து துடிப்பாக காமிக்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கிளறி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு தான் வெல்லம் போடணும், இல்லைன்னா மாங்காய் வேகாது. இப்போ வந்து கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். வெல்லம் போடும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போதைக்கு வெல்லத்தை போட்டுருவோம். வெல்லம் போட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு அச்சு போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் மண் இதெல்லாம் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் வடிகட்டி வச்சுக்கலாம். பாருங்க, உள்ள கப்பி இதெல்லாம் இந்த டஸ்டெல்லாம் இருக்குது இதா, அதனால தான் வடிகட்டலாம். அவ்வளோதான். அப்படிலாம் கிளறிட்டு நல்லா மூடி வச்சிருவோம். இந்த வெல்லம் கரைஞ்ச உடனே இறக்கிடலாம்.
நாங்கள் மாச்சா மாங்காய் பச்சடி நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சு. இப்போ வந்து இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் மாங்காய் பச்சடி. முருங்கை சாம்பாரையும் எடுத்துரு. முருங்கைக்காய் சாம்பாருக்கு சாம்பாருக்கு மாங்காய் பச்சடி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் மாங்காய் பச்சடி செஞ்சு பாருங்கள். மாங்காய் பச்சடி இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.